நாய்க்குட்டி ஏன் கடிக்குது? நாய்க்குட்டியின் கடிக்கும் பழக்கத்தை எப்படி போக்குவது? நம்ம செல்ல நாய்க்குட்டி தூங்கும்போது ஐ குழந்தை எவ்வளோ அழகாக தூங்குதுன்னு நாம் நினச்சிக்குவோம். ஆனால் தூக்கம் கலைஞ்சு எழுந்ததும் அதுங்க காட்டுற ரூபமே வேற. அங்கேயும் இங்கேயுமா ஓடிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, சும்மா வளைச்சு வளைச்சு நம்மளை கடிச்சிரும். கணுக்கால் கைன்னு லபக்கு லபக்குன்னு கவ்விரும். எல்லாம் பண்ணிட்டு நானா பண்ணேன்ற மாதிரி முகத்தை பாவமாக வச்சுக்குவோம். நாமளும் குழந்தை புரிஞ்சுக்கிச்சு இனி பண்ணாதுன்னு நினைப்போம். ஆனால் தூக்கம் போட்டு எழுந்து வரும் பாருங்க, எழுந்த உடனே கடிக்கணும்னு மனசில் திட்டம் போட்டு தூங்கியிருக்கும் போல. குட்டிங்க கவுதா கடிக்குதா? குட்டிங்க நம்ம மேலே வாயை வச்சாலே கடிக்குதுன்னு சிலர் பயப்படுவாங்க. குட்டிங்க சில சமயம் கவும், சில சமயம் கடிக்கும். ஆங்கிலத்தில் இதை மவுத்திங் மற்றும் பைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுதல்னா வெறுமை நம்மளை வாயால் லேசான அழுத்தத்தோட கவிட்டு விட்டுரும். கடிக்கிறதுன்னா நல்ல அழுத்தத்தோட அதோட பல்லு பட்டு நம்ம தோலில் காயம் வர அளவு கடிச்சிரும். கடிப்பது குட்டிகளோட இயல்பு தான். நம்ம நாய்க்குட்டியே நம்ம ஏன் கவ்வுது, ஏன் கடிக்குது? குட்டிங்க நம்மளை கவ்வவோ கடிக்கவோ செய்யுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று நம்ம கவனத்தை ஈர்க்கத்தான். பல்லு வளரும்போது ஈறு நம்ம நம்மான்னு ஊறும்ல, அதனால நாய்க்குட்டிக்கு ஏதாவது கடிக்கணும் போல இருக்கும். சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஒரு காரணமும் இருக்குது. குட்டி கடிக்கும்போது அதோட கவனத்தை திசை திருப்ப ஏதாவது பொம்மை அல்லது சாப்பிட ஏதாவது கொடுத்துருப்போம். அதுவும் நாக்கை சப்பு கொட்டிக்கிட்டு கடிச்சா பொம்மை இல்லைன்னா தீனி ஏதாவது கிடைக்கும்னு புரிஞ்சுக்கும். சில சமயத்தில் நாய்க்குட்டிக்கு விளையாடுற மூடு இருக்காது, தூக்கம் வரலாம். சில சமயத்தில் நம்ம கொஞ்சல் கூட அதுக்கு வேண்டி இருக்காது. அதோட முகத்தில் விளையாடுறதுக்கான அறிகுறி இல்லைன்னா கம்முன்னு விட்டுறணும், இல்லைன்னா கடி உத்தரவாதம் தான். தங்களோட உடைமைகளை பாதுகாக்க கூட நாய்க்குட்டிங்க நம்மை கவ்வவோ கடிக்கவோ முனையலாம். அது விளையாடிக்கிட்டு இருக்கிற பொம்மையையோ இல்லை அதோட சாப்பாட்டையோ நாம் எடுத்துருவோமோ அப்படிங்கிற அச்சத்தால் கூட அது கடிக்க முற்படலாம். இதை ஆங்கிலத்தில் ரிசோர்ஸ் கார்டிங்னு சொல்லுவாங்க. நம்ம நாய்க்குட்டி நம்மளை கடிக்கிறத எப்படி தடுப்பது?
இப்போ நாம் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. தவிர்க்க முடியாத சூழலை தவிர பொதுவாக நாய்க்குட்டியை அவங்க தாய்கிட்டே இருந்து ரெண்டு மாதத்துக்கு பிரிக்காமல் இருந்தால் நல்லது. அம்மாவோடையும் உடன் பிறந்த குட்டிகளோடையும் ஆரம்ப காலத்தில் வளரும்போது எந்த அளவு கடிச்சா வலிக்குங்கிறத அதுங்க கற்றுக்கும். இதுக்கு மேலே அழுத்தம் கொடுத்தா நம்ம கூட பிறந்ததுங்க நம்ம கூட விளையாடாது. பால் குடிக்கும்போது இதுக்கு மேலே அழுத்தம் கொடுத்தா அம்மா எழுந்திரிச்சிருவாங்க அப்படின்னெல்லாம் அதை கற்றுக்கும். இதை ஆங்கிலத்தில் பைட் இன்ஹிபிஷன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நாய்க்குட்டி நம்மளை கடிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்ங்கிறத பார்ப்போம். ஒன்று, தன் வாயால் தான் அதுங்க இந்த உலகத்தை ஆராயுங்கிறதால உங்கள் கையை அது கவினா தடுக்காதீங்க. ஆனால் அழுத்தம் அதிகம் ஆகும்போது ஆன்னு மெல்லமாக கத்திட்டு கையை தடவி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளவு கடிச்சா வலிக்கும்னு அது புரிஞ்சுக்க தொடங்கும். கடி பலமாக தொடங்கினா விளையாட்டை நிறுத்திட்டு அந்த இடத்தை விட்டு அமைதியாக போயிடுங்க. திரும்பவும் ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் கழித்து வந்து விளையாட தொடங்குங்க. இதே மாதிரி ஒவ்வொரு முறை கடிக்கும் போதும் செய்யுங்க. கடிச்சா விளையாட்டு நின்றுடும்னு குட்டி புரிஞ்சுக்க தொடங்கும். இவ்வளவு நாள் பழக்கத்தில் உங்கள் குட்டி எந்த மாதிரி நேரத்தில் எந்த மாதிரி சூழலில் கடிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அது கடிக்கிறதுக்கான சூழல் உருவாகிறதுக்கு முன்னாடியே ஏதாவது பொம்மையை கொடுத்து தப்பிச்சிருங்க. சின்னதாவோ பெருசாவோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பொம்மையை கொடுத்து தப்பிப்பது நல்லது. சற்று முன்னாடி நாம் பார்த்தோம் இல்லையா, தன் உடைமையை பாதுகாக்க தன் உணவை பாதுகாக்க நாய்க்குட்டி கவ்வவோ கடிக்கவோ செய்யலாம் அப்படின்னு, அதாவது ரிசோர்ஸ் கார்டிங். ஒருவேளை அதன் வாயில் இருப்பதையோ அல்லது அது விளையாடி கொண்டிருக்கும் ஒரு பொருளையோ நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டி வந்தால் மாற்றாக வேற ஒரு பொருளை கொடுத்து அதன் கவனத்தை திசை திருப்பி அப்புறமா நீங்கள் எடுக்க வேண்டிய பொருளை, அப்புறப்படுத்த வேண்டிய பொருளை அப்புறப்படுத்தலாம். இங்கே பார்த்தீங்கன்னா செடிக்கு நாங்கள் வீட்டிலேயே ஒரு மெத்தை தயார் பண்ணோம். அது நல்லா இல்லை, சரிப்பா வரல. அதனால் நாங்கள் அதை அப்புறப்படுத்த வேண்டியிருந்தது. ஆனால் அது வச்சு கொஞ்ச நேரத்துலேயே செடிக்கு அது ரொம்ப பிடிச்சதால் அவள் அதை விட்டு எழுந்துக்கல. அதனால் அவளுடைய பழைய சின்ன, அதுவும் வீட்டிலே தயாரித்த விரிப்பு தான், அந்த விரிப்பை அவளுக்கு போட்டு ஒரு குஷன் தலகாணி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த தலகாணியை அந்த விரிப்பு மேலே வச்சேன். அவள் என்ன செய்கிறான்னு பாருங்கள்.
நாய்க்குட்டிகளுக்கு நிறைய பொம்மைங்க விற்கிறாங்க. குறிப்பாக நம்ம நம்மன்னு ஊறுற அதோட ஈருக்காகவே நிறைய பொம்மைங்க விற்கிறாங்க. அந்த மாதிரி பொம்மைகளை பார்க்க கீழே இருக்கிற இணைப்பை கிளிக் பண்ணுங்க. நல்ல கவனமாக இருந்தாலும் எப்பயாவது சில முறை அதோட கடினால நம்ம தோலில் ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி நேரத்தில் செய்ய வேண்டியவை: முதல்ல காயத்தை நல்லா கழுவி குழாயை திறந்து விட்டு சுமார் அஞ்சு முதல் பத்து நிமிஷம் வரை அந்த தண்ணியில் அடிப்பட்ட இடத்த காட்டணும். அப்புறம் சுத்தமான துணியால் காயத்தை தொடச்சிட்டு ஆன்டிபயோட்டிக் க்ரீமை காயத்து மேலே பூசணும். பிறகு காயத்தின் தன்மைக்கேற்ப மருத்துவரை அணுகவும். எங்கள் பதிவை பார்த்ததற்கு நன்றி. எங்கள் பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குமானால் சப்ஸ்கிரைப் செய்யவும், பிறருக்கு பகிரவும்.